Hi friends, good evening. இன்றைக்கி வந்து டே 27th. So நம்ம கால் கிணறு இன்றைக்கி வந்து தாண்டணும். ஸோ கால் கிணறை வந்து நல்லபடியாக தாண்டிடுவோம். அப்புறம் வந்து நேத்திக்கு வந்து நைட்டு கொஞ்சம் லேட்டாக தானே நம்ம முடித்தோம். அதனால் பாடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். இம்மீடியட்டாக உடனே பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு பாடிக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோமோ அப்போ தான் அது அடுத்ததுக்கு வந்து தயாராகும். அதனால் நல்லபடியாக நம்ம ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காலையில் பண்ணலை, பர்பஸ்ஃபுல்லாகவே காலையில் பண்ணலை. ஏன்னா நைட்டு பண்ணதுனால கொஞ்சம் பெயின் இல்லை, பட் டயர்டு இருந்தது. ஸோ அந்த டயர்டெல்லாம் நல்லா போன உடனே ஸோ இப்போ நான் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் இப்போ வந்து நாம் அந்த பாடிக்கான ஒர்க் அவுட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுறதுனால நாளைக்கு காலையில் கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா நல்லா தூங்கி நமக்கு அந்த தூக்கமும் அந்த ஒரு உடலுக்கு ஓய்வும் கொடுத்தோம் அப்படின்னா பாடி வந்து நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணும். அதனால் ஸோ இன்றைக்கி 27th முடிச்சிட்டோம் அப்படின்னா 27, 54, 108 இல்லையா? அதனால் நாம் ஒரு காக்கா கிணறா முதல்ல தாண்டுவோம், சரியா? நம்ம தாண்டிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். Okay, bye friends. Hi friends, இன்றைக்கி வந்து டே 27 பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு, சூப்பராக முடிச்சாச்சு. எந்த லேகிங்கும் இல்லை, கட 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 கடன்னு வந்தாச்சு. இன்ஃபேக்ட் இந்த இதில் வந்து நான் கவனிச்சது வந்து ஹஸ்த உத்தானாசனா பிரணமாசனா பண்ணிவிட்டு ஹஸ்த உத்தானாசனா பண்ணும்போது என்னோட கை வந்து ஓரளவுக்கு தான் பின்னாடி போகும். அதாவது இப்போ வந்து பிரணமாசனத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் ஹஸ்த உத்தானாசனா பண்ணும்போது இப்படி தான் போகும். ஆனால் இப்போ பண்ண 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 அது எவ்வளோ தூரம் போகுதுன்னா அவ்வளோ தூரம் வளையிறது, நம்ம எப்படி கரெக்டாக வளையிறோங்கிறது நமக்கு பேக்கில் இங்கே பின்னாடி நமக்கு வந்து தெரியும் நம்ம வளையிறது அப்படிங்கிறது. அந்த ஒரு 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 என்ன சொல்கிறது இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல அது. அதுக்கப்புறம் அந்த காலை வந்து இப்போ வந்து பிரணமாசனத்தில் இருக்கும், அடுத்து வந்து ஹஸ்த உத்தானாசனா, அடுத்து பாத ஹஸ்தாசனா, அடுத்து அஸ்வ சஞ்சலாசனா. இந்த கால் பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. அதே மாதிரி தண்டாசனா, தண்டாசனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இப்படி கொண்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ பார்க்கறதுக்கு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க நமஸ்காராசனா, அஷ்டாங்க நமஸ்காராசனா இப்படி பண்ணும்போது இந்த அஷ்டாங்க நமஸ்காரால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேரியேஷன் பண்ணலாம். காலை ஃபுல்லாக தூக்கி வேரியேஷன் பண்ணலாம். இதுலேயே புஷ்அப் பண்ணலாம், அப்படி எந்திரிக்கலாம், மறுபடியும் இப்படி போகலாம், இதுவும் நல்லா வருது. அதுக்கப்புறம் லெஃப்ட் அதே புஷ்அப், அதே மாதிரி அதே புஷ்அப் எடுத்து இதுவும் நல்லா வருது. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு வந்து புஜங்காசனா. புஜங்காசனா முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கால் ரெண்டும் நல்ல கேப்பில் போகும். இப்போ வந்து பண்ண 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 இது ரெண்டும் ஆக்சுவலி கால் ஒன்றா இருந்து கை நல்லா பெண்டாகி இப்படி நல்லா அழகாக நமக்கு அந்த பெண்டிங் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது நம்ம பண்ணும்போது பேக்கில் உணர முடியும். ஸோ அதுக்கப்புறம் பர்வதாசனால வந்து நல்லா பாடி ஃப்ளெக்சிபிள் எவ்வளோ ஆகுதுங்கிறத நம்ம நல்லா பார்க்கலாம். ஸோ நல்ல பாடி ஃப்ளெக்சிபிள் ஆகும். அதுக்கப்புறம் இங்கேருந்து திரும்ப நாம பழையபடிக்க வரணும். இந்த அஸ்வசஞ்சலாசனம் இங்கே வந்து இந்த காலை எடுக்கிற அந்த வேகம் அவ்வளோ சூப்பராக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கரெக்டாக அவ்வளோ நல்லா. அதே மாதிரி இங்கே இப்படி வைக்கிறோம் அப்படின்னா இந்த காலோட இந்த ஸ்ட்ரெச்சு, அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி ஸ்ட்ரெச்சு, பின்னாடி காலோட ஸ்ட்ரெச்சு, அதுவும் நல்லா கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதை கொண்டு வந்து டக்குன்னு வைக்கிறது. அப்புறம் இந்த முட்டி மடக்காம நல்ல வயிறு உள்ளே இழுத்து பாதஹஸ்தாசனம். இப்போ அதே மாதிரி அடுத்தது ஹஸ்த உத்தானாசனம், பிரணமாசனா. ஸோ நாம முதல் நாள் நான் பண்ணினதுக்கும் இந்த 27 நாள் நான் பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு நல்லா தெரியுது. பண்ண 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 அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் இது வந்து பக்காவாக வந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம இருக்கிற அந்த வெயிட்டுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம பண்ணும்போது நமக்கு தெரியும். ஒரு ஒல்லியாக இருக்கிறவங்க யோகாசனம் பண்ணி போடுறதுக்கும் ஒரு குண்டாக இருக்கிறவங்க பண்ணி போடுறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. ஆனால் யோகாவில் மட்டும் குண்டு ஒல்லிங்கிற அந்த ஒரு இது பார்க்கவே முடியாது. ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால சின்ன ஆசனங்கள் கூட செய்ய முடியாது. அதே சமயம் பயங்கர குண்டாக இருப்பாங்க, பாடி அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக வச்சுப்பாங்க, சூப்பராக பேக் பெண்டிங் பண்ணுவாங்க. ஈவன் சக்ராசனாலேருந்து சக்ராசனா உல்ட்டா பண்ணுவோம் இல்லையா, அது முதற்கொண்டு பிரமாதமாக பண்ணுறவங்க எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ யோகாவில் வந்து நீங்கள் பழக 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 பாடி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். அதுதான் இன்றைக்கி வந்து அந்த ஹஸ்த உத்தானாசனால எனக்கு வந்து அது தெரிஞ்சுது. ஸோ பின்னாடி அந்த புஜங்காசனால கால் எப்பவும் கேப்பில் பேன்னு போகும். அது அப்படியே ஃபுல்லாக 108 ரவுண்டுக்கும் கரெக்டாக இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். ஈவன் ஒரு half of the round 50% வந்து ஓரளவுக்கு காலை வந்து உள்ளே வச்சு பண்ணேன். ஸோ அந்த இது வந்து எனக்கு வந்து ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வந்து இந்த 27வது நாளை முடிச்சிட்டோம். 27வது நாள் அப்படிங்கிறது கால் கிணறு தாண்டியாச்சு. ஸோ இன்னும் ஒரு முக்கால் கிணறு தான் இருக்குது. ஸோ அதையும் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தாண்ட பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் 27 ஊட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த நாளை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பாய்.
டே 27 இதை வந்து இங்கே ஒட்டிடலாம். 27 போய் உக்காச்சிக்கோ. டடடா டடா டடடா டடா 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 டடா. ஸோ டே 27 சூப்பராக ஒட்டியாச்சு. இன்னும் ஒரே ஒரு நாள் முடித்தா இந்த ஒரு கட்டம் முடிஞ்சிடும். Okay friends, see tomorrow. Bye.